ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? எப்பவும் போல் நல்லா சுட சுட சாதம் உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சூப்பரான வெந்தய குழம்பு தான் வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் வெந்தய குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. வீட்டில் எல்லாருமே சூப்பராக இருக்குன்னாங்க. அப்படியே தேன் குழம்பு மாதிரியே இருக்கும். ஒரு தட்டு சாதத்தை போட்டு இதில் கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டாலே போதும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது குளிர்ச்சியும் கூட, வெந்தயம்லாம் அரைச்சி பண்ணுறதுனால குளிர்ச்சியும் கூட, அடிக்கடி சாப்பிட்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெந்தய குழம்புக்கு மேட்சிங்காக என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் தான் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பெல்லாம் போட்டு, கடலைப்பருப்பு தேங்காய் திருவி போட்டு பண்ணியிருக்கேன். இது வந்து சூப்பர் மேட்சிங்காக இருக்கும். இந்த மாதிரி வெந்தய குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பர் மேட்சிங்காக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் முட்டை இல்லைன்னா யாருக்குமே சாப்பாடு இறங்காது. அதனால் முட்டையும் வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து பெப்பர் கொஞ்சம், மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு கொஞ்சம் போட்டு வறுத்தோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ண பிடிக்கும்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று இந்த குட்டிவாண்டை வந்து கோவத்தில் அடிச்சுப்புட்டேன். அவ்வளோ அடம் பண்ணுது. அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு எனக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரலை. என்னடா பிள்ளைய அடிச்சிட்டோமே, பிள்ளைய அடிச்சிட்டோமேன்னு அழுக கூட வந்துருச்சு பார்த்துக்கோங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்கள அடிச்சுட்டு ஃபீல் பண்ணியிருக்கீங்க, நைட்டு ஃபுல்லாக ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று வச்ச ரசம் இருந்தது. ஸோ அதையும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ரசம் இன்றைக்கி திறக்கும் போது இப்படி கம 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 கமன்னு வாசமாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா மாம்பழம் என்னென்னு தெரியல, சரியில்லை. மாம்பழம் சீசன் முடிய போகிறதுனாலயா என்னன்னு தெரியல, காய் மாதிரியே இருந்தது. சரி பரவாயில்லன்னு அதுவும் வச்சாச்சு. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டோட சமையல். நாளைய சமையல் என்னென்னு நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க சொந்தங்களே. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுற எல்லாருமே என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய், நாளைய வீடியோ.